அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஹரிஹரன், இயக்குனர், Thendral IAS academy, Karaikudi. So இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழகம் எங்கிலும் மார்ச் இருபத்தி ஆறு பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு அப்படிங்கிறது தமிழ் மொழித்தாள் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த தமிழ் மொழித்தாளில் இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஒரு மதிப்பெண் வினா விடைகள் இருக்குது. அது போக ஒரு ஐரெண்டா பத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து மதிப்பெண்களுக்கு இலக்கணம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இது வந்து பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாத்திரம் இல்லாமல் யாருக்கும் அப்படின்னு சொன்னால் tnpsc தேர்வுகளில் நம்ம வந்து தமிழ் பாடம் அப்படிங்கிறது முழு மதிப்பெண்கள் பெறுவதற்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து இந்த பதினஞ்சு இன்ட்டு ஒன்று பதினஞ்சு கேள்விகள் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. ஸோ முதல் கேள்வி அப்படிங்கிறது பார்க்கலாம். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது, இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையால் அணையும் பெயரும் கேட்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் வந்து தொழிற்பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ரெண்டு வந்து வினையால் அணையும் பெயர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப முதலாவது இங்க நல்லா பாருங்க, கேட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி மகிழ பாடிய பாடல் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இதுல தொழிற்பெயர் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர்னு பாத்தீங்கன்னா தொழிற்பெயர் பாடல், அந்த அல் விகுதி வருது இல்லையா, பாடல் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி வினையால் அணையும் பெயர்ன்றது கேட்டவர் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஆன்சர் வந்து பாடல் கேட்டவர் அப்படிங்கறது ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அந்த படித்தவர், ஆடியவர், பாடியவர், கேட்டவர் இதெல்லாம் வந்து வினையால் அணையும் பெயர்னு சொல்லுவாங்க. ஓகே, ரெண்டாவது கேள்வி போவோம். மலர்கை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தொகையினை இந்த தொகையின் வகையை தேறுக அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன தொகை அப்படின்னு சொல்றது, தொகைனாவே விரிசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமா இது வந்து உவமை தொகை. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது உவமை தொகை அப்படின்னு சொல்றோம். இந்த உவமைனாவே இந்த இடத்துல போன்ற அப்படிங்கிற அந்த உருவு மறைஞ்சு காணப்படும். ஸோ மலர் போன்ற கை, அதுதான் இந்த இடத்துல உவமை தொகை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அடுத்தாப்புல மூன்றாவது கேள்வி அப்படிங்கிறது நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க பார்ப்போம். பரிபாடல் அடியில விசும்பும் இசையும் சொல்றாங்க. இந்த விசும்புனாவே நமக்கு தெரியும் வானம் அப்படிங்கறத சொல்லுவாங்க. அதே மாதிரி இசையும் அப்படின்னா பேரொளி அப்படின்னு சொல்லுவாங்க. பேரொளி, இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் அப்படிங்கிறது நம்ம மூவ் ஆவோம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது என்ன கேட்டிருக்காங்க ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு ரொம்ப முக்கியமானது fourth question. So fourth question அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஃபோர்த் கொஸ்டின் அப்படிங்கிறது, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படிங்கிறத பார்த்தோம். ஃபோர்த் கொஸ்டின், இந்த ஃபோர்த் கொஸ்டின் அப்படிங்கிறதுல ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது என்ன சார் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபோர்த் கொஸ்டின் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். ஓகே, இதுல தாளாண்மை அப்படிங்கிற என்னும் தகமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல தாளாண்மை என்னும் தாளாண்மை என்னும் தகமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இந்த குறட்பாவில் இடம்பெற்றுள்ள அடி எதுகை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த அடி எதுகை, எதுகை அப்படின்னு சொன்னாவே நமக்கு வந்து இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படிங்கிற போது இந்த இடத்துல தாளாண்மை அப்படிங்கிறதும் வேளாண்மை அப்படிங்கிறத பாருங்க, இரண்டாவது எழுத்து லா லா அப்படிங்கிறது ஒன்றி வருது இல்லையா? சோ மேல தாளாண்மை இருக்கு, கீழே வந்து வேளாண்மை இருக்கு. சோ இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது அப்படிங்கிறது நம்ம எதுகை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அடுத்தாப்புல இங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு சொல்லி ஒரு வழிபோக்கர் கேட்கறது என்னதுன்னு கேட்டிருக்கான். அதுக்கு அதோ அங்க நிற்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இது வந்து அவர் ஒரு டவுட்ல கேட்கிறாரு. அப்ப அந்த இடத்துல அறியா வினா, அவருக்கு தெரியாதுன்றனால இது அறியா வினா, அங்கே நிற்கும்னு சொல்லி அவர் சுட்டி சொல்றாரு. அதனால இது வந்து சுட்டு விடை. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொன்னாவே வினா வந்து ஆறு வகைப்படும், விடை வந்து எட்டு வகைப்படும். இங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இது அறியா வினா, அவருக்கு தெரியாது, அதனால அறியா வினா. ஸோ இந்த இடத்துல நி அதோ அங்க நிற்குங்கன்னு சொல்றாரு, அதனால சுட்டி சொல்றதுனால சுட்டு விடைன்னு சொல்றோம். அடுத்தாப்புல பாருங்க, ஆறாவது கேள்வி, குழந்தை வந்தது அப்படிங்கிற எழுவாய் தொடர்ல விழி தொடர் கேட்கிறார். விழின்னு சொன்னாவே என்னது? போ, வா, நட, ஓடு, படி அப்படிங்கிறது. அப்ப இந்த இடத்துல குழந்தையே வா அப்படிங்கிறது அந்த இடத்துல சோ விடையாக அமையுது. அடுத்து ஏழாவது கேள்வி பார்ப்போம். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்களை தேர்கன்றார். இந்த நிலம்னாவே தெரியும், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ற ஐவகை நிலங்கள் இருக்கு. குறிஞ்சின்னு சொன்னாவே மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை அப்படின்னு சொன்னாவே காடும் காடு சார்ந்த இடமும், அதே மாதிரி மருதம்னு சொன்னாவே வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் அப்படின்னு சொன்னாவே நமக்கு வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைன்னு சொன்னா மணலும் மணல் சார்ந்த இடமும். அதுல என்ன கேட்கிறாங்க? குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் சொல்லி கேட்கிறான். சோ கண்டிப்பாக நமக்கு குறிஞ்சி, மருதம், நெய்தல் இங்கதான் வந்து குளிர்காலம் அப்படின்றது நமக்கு வந்து பொழுதுகளாக அமைகிறது சொல்லி பார்க்கலாம். எட்டாவது கேள்வி போலாம். மேன்மை தரும் அறம் என்பது என்னன்னு கேட்கிறான். மேன்மை தரும் அறம். அப்ப மேன்மை தரும் அறம்னு சொன்னாவே கண்டிப்பா கைமாறு கருதாமல் அறம் செய்வது. ஒரு கொடுத்த கடனை திரும்ப வர வந்து கேட்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் இருக்கிறது தான் இந்த இடத்துல மேன்மை தரும் அறம்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காசி காண்டம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இந்த காசி காண்டம் என்பது எந்த நகரத்தினுடைய சிறப்பை குறிப்பிடுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காசி நகரத்தின் சிறப்பை பற்றி கூறுகிறது. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கும் தொடர்பு இருக்கு, தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்னா நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் நம்ம வந்து பத்தாவது கொஸ்டின் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பத்தாவது கொஸ்டினுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? மகாபாரதம் அப்படிங்கிற தமிழ் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என சின்னமனூர் செப்பேடு. இந்த சின்னமனூர் செப்பேடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நமக்கு யூனிட் எட்டுல கல்வெட்டுகள்லையும் கேட்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இதுக்கான ஆன்சர் அப்படிங்கிறது என்ன பார்க்குறோம்? சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படிங்கிறத இது கன்ஃபார்ம் பண்ணுது. சங்க காலத்துல மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ அடுத்த கேள்வி அப்படிங்கிறத நம்ம போகலாம்.
ஸோ பதினோராவது கேள்வி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நடைபெற்ற ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ பதினோராவது கேள்வியில என்ன சொல்லியிருக்கிறாங்க? உலகத்திலேயே மொழிக்காக, இது முக்கியமான ஒரு கேள்விங்க, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடுன்னு கேட்கிறாங்க. முதல் நாடுன்னு சொன்னாவே மலேசியா. ஏன்னா நம்ம சொல்லுவோம், கோவிலுக்கு செல்லும் பாட்டியை இடையில் மறித்தால் கோவிலில் முட்டை தருவர், கோ கோ போயிடு போயிடு சொல்லுவோம். ஆனா ஃபர்ஸ்ட் மாநாடு கோலாலம்பூர் மலேசியால, ரெண்டாவது மாநாடு சென்னை, மூன்றாவது மாநாடு அப்படிங்கிறது வந்து மதுரை. ஸோ நான்காவது மாநாடு நான் கோவிலுக்கு செல்லும் சார், மூன்றாவது மாநாடு பாரிஸ், நான்காவது மாநாடு அப்படின்னு சொன்னதான் இலங்கை, ஐந்தாவது மாநாடு மதுரை அப்படிங்கிறது. நீ அடுத்த மாநாடு எங்க நடைபெற போகிறது அப்படின்னு சொன்னா சென்னையில, நம்ம தமிழ்நாட்டுல தான் நடக்க போகுது. ஸோ மலேசியா தான் ஆன்சர். ஆனா இங்க பாருங்க, இங்க இலங்கை அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆனா அவன் என்ன கேட்டிருக்கான்? முதல் நாடுன்னு கேட்டிருக்கான். ஸோ ஆன்சர் வந்து மலேசியா அப்படிங்கறத எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பாருங்க, பனிரெண்டாவது பாடல், இந்த பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாடல் கொடுத்துட்டு பாடல் இடம்பெற்ற நூலை தேர்வுன்னு சொல்றான். அதாவது நலந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை. அப்போ பாடல் இடம்பெற்ற நூல்னா முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பத்து பாட்டிலேயே மிகச்சிறிய நூல் அப்படின்னு கேட்டாவே முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டோட ஆசிரியர் யாருன்னு கேட்டா நப்பூதனார். முல்லைப்பாட்டுன்னு சொன்னாவே எத்தனை அதோட அடிகள் அப்படின்னு பார்த்தா நூத்தி மூன்று. முல்லைப்பாடு அப்படின்னு சொன்ன பாட்டுன்னு சொன்னாவே கண்டிப்பாக காடும் காடு சார்ந்த இடமும். அப்ப யார் சொல்லுவாங்க? ஆயன் ஆய்ச்சியர் சொல்லுவாங்க, திருமால் அப்படிங்கிற கடவுள்னு சொல்லுவாங்க. பதிமூன்றாவது கேள்வி என்ன சொல்றா? நனந்தலை உலகம் என்பதன் சரியான பொருளை தேறுகன்னு சொல்றாங்க. நனந்தலை உலகம்னாவே அகன்ற உலகம், இந்த பிராட் வேர்ல்டு அப்படின்னு சொல்ற அகன்ற உலகம் அப்படிங்கிறது அதோட ஆன்சர். பதினான்கு தடக்கை, இது அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின்ங்க. தடக்கை அப்படிங்கிறதோட இலக்கண குறிப்பு கேட்டானாவே இது வந்து உரிச்சல் தொடர். மா, நனி, தவ, கடி, உரு, அந்த மாதிரி சாலை, தடக்கை, இதெல்லாம் வந்து உரிச்சல் தொடர் அப்படின்னு சொல்லுவோம். பதினைந்தாவது கடைசி கேள்வி, இந்த பாடலுடைய ஆசிரியர். எந்த பாடலு? முல்லைப்பாட்டு. இப்ப முல்லைப்பாட்டோட ஆசிரியர் யாரு? நப்பூதனார். அப்ப பத்து பாட்டிலே மிகச்சிறிய நூல் முல்லைப்பாட்டு, நூத்தி மூணு அடிகள். பத்து பாட்டிலே பெருசு அப்படின்னா மதுரை காஞ்சி எழுநூத்தி ரெண்டு அடிகள் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் இன்னைக்கு கேட்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் வகுப்புல அரசு பொதுத் தேர்வுல கேட்கப்பட்ட இன்னைக்கு முக்கியமான அந்த வகை ஒரு பதினஞ்சு கேள்விகள், முதல் பதினைந்து கேள்விகள் அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம். இது கண்டிப்பாக T N P S C நடத்தப்படக்கூடிய அத்துணை போட்டித் தேர்வுகளுக்கும் இது கண்டிப்பாக பயன்படும் அப்படிங்கிறது. அதே போல இப்ப நாலாயிரம் போஸ்ட் அப்படிங்கிறது கல்லூரி பேராசிரியர் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க, அதுக்கும் நமக்கு பயன்படும். Thank you so much.